வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு Navarathiri ஆறாவது நாள். மனசுக்குள்ள அம்பாளை சண்டிகா தேவியா ஆவாகனம் பண்ணிக்கிங்க. இவங்களுக்கு உரிய வஸ்திரம் வந்து கிளிப்பச்சை நிறம். கிளிப்பச்சை நிறத்தில் வஸ்திரம் சாத்தலாம். அப்போ இவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு உகந்த மலர் செம்பருத்தி மலர். அப்புறம் அதை சந்தன இலை. செம்பருத்தி மலராலையும் சந்தன இலையாலையும் இவங்களுக்கு அர்ச்சனை செய்யலாம். அப்புறம் இவங்களுக்கு நைவேத்தியமாக படைக்கிறதுக்கு நார்த்தம்பழம் ஏற்றுறது, தேங்காய் சாதமும் நைவேத்தியம் பண்ணலாம். அப்புறம் இவங்களுக்கு ரொம்ப பிரியமான ராகம் என்னன்னா நீலாம்பரி ராகம். நீலாம்பரி ராகத்தில் உங்களுக்கு ஏதாவது அம்பாள் மேலே பாட்டு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பாடி இவங்களை மகிழ்வூட்டலாம். சரி, சண்டிகா தேவியை வழிபடுறதுனால என்ன பலன்? வாழ்க்கையில் வந்து நிம்மதி நல்லா பெருகி வரும். வாழ்க்கையில் என்னதான் இருந்தாலும் நமக்கு நிம்மதி முக்கியம் இல்லையா? அதனால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அடையணும்னா இந்த இந்த நாளை தவறாமல் பயன்படுத்திக்கிட்டு அம்பாளை சண்டிகா தேவியாக நினச்சி மனசுக்குள்ளே ஆவாகனம் பண்ணிக்கிங்க. வாழ்த்துக்கள்.